பண்பு நிறைந்த பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் மற்றும் இந்த படத்தின் இயக்குனர் திரு துரை செந்திரகுமார் அவர்கள் மற்றும் இந்த படத்தின் இசையமைப்பாளர் அமைப்பாளர் ஜிப்ரான் அவர்கள் என்றும் என்னோடு நட்போடு இருந்து வரும் வியாபாரிகள் சங்க தலைவர் திரு இந்த பணியாற்ற அத்தனை அத்தனட்டிக் டெக்னீஷியன்களுக்கும் மற்றும் என்ன மிகுந்த அன்பும் மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு அதீத நம்பிக்கையோடு இருக்கும் என்னுடைய ரசிக பெருமக்களும் இந்த நேரத்தில் அனைவருக்கும் என் பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த படத்தோட டைட்டில் பார்த்தா எல்லாருமே என்ன படம்னா இது ஒரு அரசியல் சார்ந்த படமா இல்ல இது ஒரு எந்த மாதிரி படம் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின் வரும் இது வந்து இந்த படத்துல ஒரு அரசியல் சார்ந்த காட்சிகளோ இல்ல அரசியல் சார்ந்த ஒரு வசனங்களோ ஒரு துளி கூட இதுல கிடையாது இது முழுக்க முழுக்க ஒரு கமர கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட் பிலிம் இப்போ இந்த பிலிம்ஸ் பாத்துருக்கீங்க இதுதான் ஒரு சின்ன ஒரு துளி அதாவது ஒரு சோன பாத்துக்கு ஒரு சின்ன ஒரு துளி இது மாதிரி இந்த படத்தினுடைய எசன்ஸ் இதுதான் இதே போல் அந்த படம் வந்து கம்ப்ளீட்டாக டிராவல் ஆகும் இந்த படத்துடைய ஸ்டோரி பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு இன்னசெண்டான ஒரு அப்பா இல்லை அவங்க ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வளர்ந்துட்டு இருக்காங்க திடீர்னு அவங்க வாழ்வியில் வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு கேன்சர் வந்து அதில் இன்டர்ஃபியாக ஆகிறாங்க அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள தான் நம்ம டேரக்டர் துரை சிங்குமாரை வந்து அவ்வளோ தரமாக திரைக்கதை அமைத்து இந்திய தலைமுறைகளுக்கு பிடித்த மாதிரியான ஒரு திரைக்கதை அமைக்கலாம் அதான் வந்து கதைகள் அதேதான் இருக்கும் இல்ல இயக்கங்கள் அதே தான் இருக்கும் இந்த திரைக்கதை அமைக்கிறது தான் வந்து ஒரு சவாலான விஷயம் ரசிகர்களுக்கு திரைக்கதை வந்து அவ்வளவு துல்லியமாக அதாவது படம் ஆரம்ப முதல் கடைசி வரை ஒவ்வொரு இன்ச் பை இன்ச் ஒவ்வொரு வந்து நம்ம துரை செந்தில் குமார் அவர்கள் அவ்வளவு அழகா செதுக்கியிருக்காங்க அடுத்தது இசை வந்து பாத்தீங்கன்னா இப்ப பாத்துப்பீங்க ஒவ்வொரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் எவ்வளவு ஸ்கோர் பண்ணிக்கலாம் பாத்துப்பீங்க அதே போல அவருடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து அந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கு அதே போல படத்தின் கதையோட்டத்துக்கு தகுந்த மாதிரியான சாங்ஸ் வந்து இந்த படத்துல அவர் ரொம்ப அழகா கொடுத்துருக்கிறாரு அடுத்தது டிஓ பித்ரி வெங்கடேஷ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து இந்த ஷூட்டிங் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு தூத்துக்குடியில வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி டேஸ் பண்ணோம் அதுக்கப்புறம் வேண்டான ஜாலியாவில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் பண்ணோம் ஆட்டர் ஜெய்ப்பூர் ஊட்டி அப்புறம் சென்னையில அந்த லாஸ்ட் கிளைமேக்ஸ் ஃபைட் அதே போல எல்லாரும் சிங்கிளும் பண்ணும்போது அப்புறம் அவ்வளோ அற்புதமா இருக்கும் நீங்க வந்து அந்த ஸ்கிரீன்ல பார்க்கும்போது அவருக்கு இந்த படம் வந்து அவர் வாழ்க்கையில அடுத்த கட்ட உயரத்துக்கு எடுத்து போன்றதுல ஒரு துளியும் சந்தேகம் இல்லை அடுத்தது வந்து எடிச்சர் வந்து பிரதீப் ராகவ் அவர் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் உள்ள படங்களான டிராகன் ஜனநாயகன் போன்ற படங்கள்ல பணியாற்றினவர் இந்த படத்தை அந்த அளவுக்கு கிறிஸ்பா அந்த அளவுக்கு ஒரு ஷார்ப்பா ஒரு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அடுத்தது ஆர்ட் டைரக்டர் துரைராஜ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இது செட்டாக இல்லை நிஜமாக அப்படி அந்த அளவுக்கு தான் ஒரு அந்த அளவுக்கு ஒரு யதார்த்தமான ஒரு செட் அமைச்சு ஒரு சிறப்பாக பணியாற்றி இருக்காரு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இதில் அடுத்த ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வசதினா எங்க செட்லேயே வந்து மகேஷ் மேத்யூ சன் மாஸ்டர் அவர் வந்து பாத்தீங்கன்னா செட்டு ஒரு ஜாக்கெட் போட்டு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி ஒரு ஜோ அப்படியே ஒரு பவர்ஃபுல்லா வருவாரு அவரு பார்த்தாலே செட்ல எல்லாருக்குமே ஒரு எனர்ஜி ஒரு பவர் வந்துடும் தலைவர் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் அதுல பாத்துட்டு அவர் என்ன வேலை பண்ணி வச்சிருக்காருன்னு இந்த படத்துல அதே போல சில வேலைகள்லாம் பண்ணியிருக்காரு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நினைக்கிறேன் கண்டிப்பா நீங்க நசிப்பிக்க அடுத்தது சிறு வயசுலேருந்து எனக்குள்ள ஆசைகளை சொல்லிவிட்டார் சார் வந்து நான் சார் சொல்லிவிட்டார் தான் சொல்றேன் சொன்ன மாதிரி சிறு இருந்து எனக்கு சினிமா துறை மிகப்பெரிய ஆர்வம் இருந்தது என்னுடைய ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து ஷாருக் கான் ஒரு பக்கம் சல்மான் பண்றது படம் படாவை இருப்பேன் அப்போ என் தாயார்ட்ட அவர சொல்வேன் நான் ஒரு நாள் இதை ஒரு நடிகர் ஆகேன் அப்படின்னு சொல்லும்போது தாயா வந்து சிரிச்சுட்டு சந்தோஷம் சொல்லுவாங்க ஆனால் என்னுடைய சூழலில் வந்து என்னுடைய ஃபேமிலி பிஸ்னஸ் என்னுடைய தந்தையார் மேலே நான் மிகப்பெரிய பக்தியும் மிகப்பெரிய ஒரு மரியாதை உள்ளேன் ஸோ என்னுடைய தந்தையார் பிஸ்னஸை நான் அவர் கூட அவங்க கூட எடுத்து அவங்க கூட ட்ராவல் பண்ணும்போது என்னுடைய முழுமையாக ஒப்படைச்சி என்னுடைய முழு உழைப்பையும் கொடுத்து ஏன்னா ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா காலையில் முதலாளாக நான் ஸ்டாஃப் வரதுக்கு முன்னாடி முதலாளாக கடைக்கு போவேன் கடை வேலையை முடித்து லாஸ்ட்டாக தான் நான் வந்து கடைசி நான் வந்து போவேன் ஆரம்பம் முதல் இன்று வரைக்கும் அதே தான் ஆரம்பம் முதல் இன்று வரைக்கும் அதே தான் இந்த படப்பிடிப்புல அதே போலதான் செட்டுக்கு முதலாளா தான் போவேன் கடைசி தான் போவேன் ஏன்னா அந்த அளவுக்கு எதிர இறங்கணும் அதை முழு போக்கஸ் தான் என்னுடைய முழு உழைப்பையும் அதை இறக்கி செய்வேன் அதுதான் என்னுடைய கேரக்டர் அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த படத்துடைய கண்டன் வந்து நீங்க வந்து மக்கள் வந்து ஒரு பக்கம் கண்டன் ஓரியன் படம் ஒரு பக்கம் வந்து மாஸ்டர் ஆக்ஷன் இருந்தாங்க இப்போ நாங்கள் வந்து இதில் அந்த படத்தில் என்ன மெயினாக இது பண்ணிக்கோன்னா ஒரு நல்ல ஒரு கதையம்சம் கண்டென்ட் இருக்கணும் அதே போல் ஒரு மாசு எலிமெண்ட்ஸ் ஆக்ஷன் சீக்ஸ் இருக்கின்ற மாதிரி இன்றைக்கி எல்லா தரப்பு மக்களுக்கும் இன்னைக்கு உள்ள ரசிகர்கள் பிடிக்கிற மாதிரி இந்த ஒரு சிறப்பான படமாக இருக்குது எங்கள் படங்களும் சரி நானும் சரி இதை பார்த்துட்டு மிகப்பெரிய சந்தோஷமும் மிகப்பெரிய சாட்டிஸ்பைடாக இருக்குது அதே சந்தோஷமும் அதே உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும்னு நினைக்கிறேன் அப்புறம் சினிமா துறையை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு தனிநபர் வெச்சு இல்ல ஒரு படம் வெச்சு அடைகிறது ஒரு தனிநபர் வெச்சு இல்ல அதாவது சினிமா தொலைல நீங்க வந்து பலாயிரம் தொழிலாளர் கொடுத்து இருக்காங்க இந்த பக்கம் அந்த தேட்டர்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதில பலாயிரம் தொழிலாளர்கள் விளையாடுறாங்க சோ ஒவ்வொரு படமும் நான் வெச்சு அடைங்க நினைப்பேன் ஏன்னா இன்னைக்கு வந்து பலாயிரம் தொழிலாளர் வந்து இப்போ சினிமா துறையில் இறங்குவமா இருக்கு இன்னைக்கு பலாயிரம் தொழிலாளர்களுடைய வாழ்க்கைய வந்து கொஞ்சம் அவங்களுக்கும் வேலை வாய்ப்புகள் குறையுது புதுசா வர்றவங்களுக்கும் வேலை இப்போ ஒழுங்கான முறையில் கிடைக்கும் அதனால தான் நான் எப்பவுமே நினைப்பேன் அதில் இருக்கிற எல்லா படங்களுமே வெற்றி அடையணும் அப்படின்னு நினைப்பேன் அதே போல் பத்திரிகையாளர்களை நீங்களும் இந்த சினிமா துறை பழகுவதுக்கு உங்களுடைய முழு சப்போர்ட்டையும் அதே சினிமாத்துறை மறு மறுபடியும் எழுச்சி பெறுறதுக்கு உங்கள் அனைவருடைய சப்போர்ட்டும் எனக்கு கேட்டுக்கிறேன் இந்த படத்தினுடைய சிங்கிள் வந்து வர்ற பதினாலாம் தேதி காதல் தினம் முதல்ல முதல் இதை வெளியேற்றப்படும் முதல் சிங்கிளில் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் ஆறாம் தேதி வந்து கிளிம்ஸ் வரும் அது இதே போல ஒரு பவர்ஃபுல் எதோ பவர்ஃபுல் பேக்கடா இருக்கும் அதை நீங்கள் வரும்போது பார்த்தீங்க அடுத்தது இந்த படத்தை வந்து ஏப்ரல் மாதத்தில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு எல்லா வேலைகளும் போயிட்டு இருக்கு அதுக்கு முன்னாடி ஒரு பத்து பன்னெண்டு நாளைக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஆடியோ ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணுவோம் அதுக்கான வேலைகளும் போயிட்டு இருக்கு அந்த நேரத்தில் உங்களுக்கு முன்னாடி தான் எல்லா இதுவும் நடத்துவோம் உங்கள் எல்லாருக்கும் இப்போவே என்னுடைய முதல் இப்பவே உங்களை இன்ர்டேஜ் பண்ணிடுறேன் எல்லாரும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பாக செய்யணும்னு கொண்டு இப்போவே வேண்டி கேட்டுக்கிறேன் அதே போல அந்த ஆடியோ பட்சங்களாக இருக்கும் அதில் நடித்து அதில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ் அதே ஆர்டிஸ்ட் எல்லாருமே கலந்துக்குவாங்க அதுக்கப்புறம் தொடர்ந்து படத்துக்கான ப்ரொமோஷன் உங்கள் மீடியா உங்கள் கூட தான் இணைந்து செயல்பட போகிறோம் நீங்கள் எல்லாம் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தரணும் மீண்டும் ஒரு முறை உங்க எல்லாருக்கும் நன்றியும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு உங்களுக்கு

சில ஊழல் நண்பர்கள் சொன்னாங்க லசன் சார் எங்களை இன்னும் சந்திக்கலன்னு சொன்னாங்க லசன் சார் சொன்னாரு இந்த படம் வந்து முதல் தகவல் முதல் என்ன கிளிம்ஸ் இருந்தாலும் மீடியால இருந்து ஆரம்பி போடுறதுனால இன்னைக்கு மீடியால இருந்து ஆரம்பிச்சிருக்கோம் தொடர்ந்து பல நிகழ்வுகள் மீடியாவை வைத்து இருக்கிறது இந்த ஊடக நண்பர்கள் இப்போ வந்து கியூஎன் போல அரசியல் நீங்களாக எந்த கேள்வி வேணாம் கேட்கலாம் கேள்விகள் ஆரம்பிப்பதற்கு முன் படகுடன் ஒரு குரூப் போட்டோக்காக வேலை கிடைக்கிறோம் டிஓபி அவர்கள் ஆர்ட் டைரக்டர்

それであり。Okay, okay. So,